அனைவருக்கும் வணக்கம். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் ஆசிஷ். நான் இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் நகைச்சுவை வழங்க வந்துள்ளேன். நான் ஒரு டீச்சர். முந்தா நேற்று தான் ஒரு ஸ்கூலில் போய் சேர்ந்தேன். அந்த ஸ்கூலில் போய் ஒரு கிளாஸில் போய் உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டது தான் என்னோட மொதல் தப்பு. அப்படி என்ன செஞ்சாங்கன்னு நீங்கள் கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா? நான் சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல நான் சயின்ஸ் பாடம் எடுத்தேன். பாக்டீரியா வர சொன்னேன். ஆக்டிவிட்டியாக பாக்டீரியா ஒருத்தன் வரைஞ்சிட்டு வந்தேன்னு ஆர்வமாக கொண்டாந்து நீட்டினான். கொண்டாந்து நீட்டு பார்த்தா, டேய் எங்கடா இதில் ஒரு பிக்சரும் தெரியல, பாக்டீரியா படத்தையே காணோன்னு சொன்னேன். நீங்கள் தானே சொன்னீங்க பாக்டீரியா கண்ணுக்கே தெரியாதுன்னு சொன்னீங்க, வேணா மைக்ரோஸ்கோப் வச்சு பாருங்க தெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்புறம் தான் எங்கேயோ ஒரு இருந்து பூனை வந்தது. அதுக்கு பால் வாங்கிட்டு வந்தேன். ஊத்துடான்னு ஒருத்தன் கையில் ஊத்துனான். அவன் வந்துட்டு என்ன பண்ணிவிட்டான், இது பூனை காது கொண்டு போய் பாலை ஊத்துறான். நான் போய் கேட்டேன், ஏன்டா பூனை காதில் ஊத்துற? சோசியல் மிஸ் தான் சொன்னாங்க, மிருகங்கள்லாம் வாயில்லாத ஜீவன், அதனால தான் நான் பூனையோட காதில் ஊத்துனேன் அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டான். அப்புறம் தான் இன்னொரு பக்கம் போனால், நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு ஒரு பொண்ணு எந்திரிச்சா. சரி, பொண்ணுக்கு மரியாதை தராத ஊர் எதுன்னு கேட்டா. நானும் தெரியலன்னு சொல்லிட்டேன். அப்புறம் இருந்துக்கிட்டு அப்புறம் இன்னொரு பிள்ளை இருந்துட்டு சொன்னான், இது கூட தெரியாதா, வாடிப்பட்டியும் போடி நாய்க்கானரும் தான் சொன்னான். அப்புறம் இன்னொரு பையன் எந்திரிச்சு சொன்னான், உடம்பு சுத்தமாக இருக்க சோப்பு போட்டு குளிக்கிறான், சோப்பு போட்டு குளிக்கிறோம் அப்படின்னு சொன்னான். மனசு சுத்தமாக இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு பிள்ளை எந்திரிச்சு சொல்கிறா, உடம்பு சுத்தமாக இருக்க சோப்பு போட்டு குளிக்கிறோம், மனசு சுத்தமாக இருக்க சோப்பு முழுங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் தான் எங்கள் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் என்னடா ஏழு ஏழு ஐலேசன் சவுண்டு கேட்குது அப்படின்னு நான் ஒரு மாணவனை கேட்டேன். அவன் சொன்னான், திருடங்களை வலை வீசி எப்படி பிடிக்கிறதுன்னு பயிற்சி சொல்லி கொடுத்துட்ருக்காங்களாமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு பூனை குறுக்கால ஓடிடுச்சு. டேய் பூனை குறுக்கால ஓடினா என்னடா காலம் அப்படின்னு கேட்டேன். அவன் வந்துட்டு பொல்லாத காலம் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. ஆமாம், உங்ககிட்ட வந்து அறிவு இருக்கான்னு கேட்டால, அதான்டா எனக்கு பொல்லாத காலம் அப்படின்னு சொன்னேன். சரி, இன்னொரு பொண்ணு இருந்துக்கிட்டு எந்திரிச்சிட்டு சொல்கிறா, சரி பசுவும் பன்றியும் இருக்கிற கடல் எது அப்படின்னு கேட்குறா. அப்புறம் இன்னொரு பிள்ளை எந்திரிச்சு சொல்கிறா, பசிபிக் ஓசன் எந்திரிச்சு சொல்லிட்டா. சரி, இன்னொரு பேரண்ட்ஸ் வந்தாங்க. ஒரு பேரண்ட் வந்தாங்க. வந்து ஏன்டா நீ உங்கள் பாட்டியை பாட்டு பாட்டுன்னு கூப்பிட்றியம்மா அப்படின்னு சொன்னாங்க. அவன் சொன்னா, நீங்கள் தான் சொன்னீங்க பாட்டி வந்து இது பெரியவங்களை வந்து டீ போட்டு கூப்பிடக்கூடாதுன்னு, அதுதான் நான் பாட்டியை வந்து பாட்டு பாட்டுன்னு நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். Thank you, நன்றி, வணக்கம்.